Hi guys, welcome to my new chocolate factory. So அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியில் எப்படி நம்ம சாக்லேட்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளே போவோம். இந்த ஒன்று டுட்டோரியல் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேமோட நேம் பார்த்தீங்கன்னா இந்த chocolate factory simulator. ஸோ இதுல தான் நம்ம சாக்லேட் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கம்யூனிகேஷன் மாடல் எடுக்கணுமா? எடுத்தாச்சு. இது என்ன? இதை கவர் போட்டு மூடி இருக்காங்க. ஏதோ மிஷின் போலயே. Docking station. Okay, என்ன பண்ணும்? இப்போ எடுத்த அந்த கம்யூனிகேஷன் மாடியூலை வந்து இந்த இதில் இன்ஸ்டால் பண்ணணும். ஓகே, இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ இந்த சுவிட்சை இழுத்து விட்டு மெயின்டெனன்ஸை ஆஃப் பண்ணுமா? ஓகே, மெயின்டெனன்ஸை ஆஃப் பண்ணியாச்சு. பட் டாக்கிங் ஸ்டேஷன் ரெடியா? ரோபாட் டாக்கிங் ஸ்டேஷன் இது என்ன செய்யும்? இது இந்த பக்கம் ஏதோ அடைச்சி வச்சுருக்காங்க. இதுதான் ப்ரொடக்ஷன் ஹாலா? ஓகே, இது புக் இருக்குது. Chocolatiers book. Oh, ugaming chocolates. So இதில் தான் வந்துட்டு இந்த ரெசிபி ஷாப்பில் ஆர்டர் பண்ணுறது எல்லாமே இதில் தான் வரும் போல். ஓகே, இப்போ 450 இருக்க ஃபண்டு. எவன்டா ஃபோன் அடிக்கிறது? Book is very important. சரி சரி, புரிஞ்சிருச்சு. எடுத்தோடனே புரிஞ்சிருச்சு எனக்கு. எவனோ ஃபோன் அடிக்கிறான், ஆர்டர் வந்துருச்சு போல். Hello there, nothing ignites chocolate craving like a long trip. Please take my order. கண்டிப்பாக சார் எடுத்துக்கலாம். என்ன சாக்லேட் வேணும் உங்களுக்கு? டார்க் சாக்லேட் வேணுமா? ஓகே, டார்க் சாக்லேட் கேட்டிருக்காரு. அக்செப்ட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணும்? இங்கே வந்துட்டு பொருள்லாம் எடுக்கணும். Bag of cocoa powder. Cocoa powder எடுத்துட்டேன். எப்படி போடணும்னு சொல்லி தராங்க. போடுறது கூட சொல்லி தருவீங்க. Can of cocoa butter எடுத்துட்டேன். பேக் ஆஃப் சுகர் எடுத்துட்டேன். வேறு அவ்வளோதான், அடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து இந்த பாட்டில் வந்துட்டு நம்ம அவங்க சொல்கிற கணக்கில் நம்ம போடணும். எவ்வளோ? 45 கிராம் கொக்கோ பவுடர். அதில் கொக்கோ பவுட்ரு, கொக்கோவா பவுடரா? அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது? கொக்கோவா, கொக்கோ, சரி கொக்கோன்னே சொல்கிறேன். கொக்கோ பவுடர் 45 கிராம். கரெக்டாக 45 கிராம் போடணுமா? முன்ன பண்ணானா கொட்டு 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 கொட்டு. போதும். 45 கிராம் கரெக்டாக போட்டோன்னா சூப்பர். அடுத்து கொக்கோ பட்டர். இது என்னது? இதான் கொக்கோ பட்டர். இது எவ்வளோ? இதுவும் 45 கிராமா? ஓகே, இங்கேயும் காட்டுது, கீழேயும் காட்டுது. 45 கிராம். ஓகே போட்டேன். இப்போ சுகர் ஆட் பண்ணணும். இதில் சுகர் எத்தனை gram? 20 gram sugar. Okay, 20 grams sugar add பண்ணியாச்சு. எல்லா இன்க்ரீடியன்ஸ் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? கோல் எடுக்கணும். ஓகே, எடுத்துட்டேன். இதே எடுக்கணுமா? எடுத்துட்டேன். வேறு இதே எடுக்கணுமா? எடுத்துட்டேன். 3 கோல் எடுக்க சொல்லியிருக்காங்க, எடுத்துட்டேன். ஓகே, பவர் சப்ளைக்கு இது எரிபொருளை தேவைப்படும் போல். இங்கே தான் இருக்கா பாய்லர் ரூம். இந்த கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஃபர்னஸ் டோரு திறந்துட்டேன். ஸோ இதுக்குள்ளே இப்போ நான் இந்த எடுத்துகிட்டு வந்த எரிபொருள்லாம் உள்ளே போட்டால் இது வந்து பவர் சப்ளை கொடுக்கும் போல். ஃபியூவல் மேலே காட்டுது. இது என்ன சோக்கு? இதை பிடிச்சி இழுத்தா ஸ்டார்ட் ஆயிருவான். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எரிஞ்சிட்ருக்கு இப்போது.
இது வந்து பவர் சப்ளை கொடுக்கும் போல் இங்கே இருக்கிற மிஷின் எல்லாத்துக்கும். இப்போ ஹீட்டருடைய கவரை ரிமூவ் பண்ணணுமா? ஓகே, ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ஹீட்டர். இங்கே வச்சு தான் ஹீட் பண்ண போகிறோமா? ஓகே, பாட் எடுத்து இந்த ஸ்டவ்வில் வைக்கணும். வச்சுட்டேன். இப்போது இந்த வால்வை யூஸ் பண்ணி இந்த ஹீட்டரை ஆன் பண்ணணும். ஓ, எவ்வளோ பர்சன்டேஜ் நான் திறக்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி ஹீட் சப்ளை ஆகும் போல் இந்த ஸ்டவ்வுக்கு. ஸோ இப்போ எத்தனை டிகிரி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க? 43 டிகிரி. நம்மளுக்கு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இந்த வெயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் காட்டுது எவ்வளோ ஏறுதுன்னு. நம்மளுக்கு லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் என்ன டிகிரியில் நம்மளுக்கு ஹீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. 43லேருந்து 48க்குள்ளே ஹீட் பண்ணணுமா? இதுவே வேகமாக தான் ஏறுது. 100 வைப்போம், ஏறுனா குறைச்சிக்கிறோம். 35, 36, 43 தானே. இந்த வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. வந்தோடனே அப்படி எடுத்து டப்புன்னு இப்படி வச்சுருவோம். வச்சுட்டு இதை வால்வ் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இது என்ன இதை வச்சு கிண்டணுமா என்ன? கிண்டிட்டேன். வச்சுறேங்க. இப்போ என்ன செய்யணும்? அடுத்து என்ன பண்ணணும்? என்ன ஹீட் பண்ணிட்டேனே, திருப்பி என்னடா 43 டிகிரி தான் நம்ம ஹீட் பண்ணிட்டோம்ல. அப்புறம் இது என்ன லிக்விட் ஃபார்ம் ஆகலை, திருப்பி சூடு பண்ணணுமோ? Create 100 gram of liquid chocolate by heating the ingredients to a constant temperature of 43 to 48. Heat ஆகுது. இந்த வருது பாருங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸ். என்ன குறைஞ்சிருச்சு? அந்த ஹீட்டுக்குள்ளே இருக்கணும் போல. போச்சுரா. ஓ, 43லேருந்து 48க்குள்ளே இருந்தால் தான் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸ் நடக்கும் போல். அதாவது சாலிட் ஃபார்ம்லேருந்து லிக்விட் ஃபார்ம் ஆகும், கெட்டியாக இருந்து தண்ணியாக மாறுற ப்ராசஸ். அந்த டெம்பரேச்சருக்குள்ளேயே அப்போ நான் வச்சுருக்கணுமா இதை? ரைட்ரா. எத்தனை கரெக்டாக இருக்கா? 46. அவ்வளோதான். இப்போ வந்து டெம்பரிங் சாக்லேட் கெட்டியாகணும், ஸ்டேபிளைஸ் பண்ணி. ஓகே, இப்போ இதை எடுத்து இங்கே நான் வைக்கிறேன். இதை வந்து கிறிஸ்டலைன் ஃபார்ம் பண்ணணும். ஹீட்டாக இருக்கிறத கூலிங் இறங்க விட்டு அந்த கூலிங் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் இறங்கினதுக்கப்புறம் அதை திருப்பி நம்ம ஹீட் பண்ணோம்னா அது கெட்டி ஆகிடும். அந்த மாதிரி பண்ண சொல்கிறாங்க. ஸோ இப்போ 27 டிகிரி நம்மளுக்கு வரணும் டெம்பரேச்சர். இதை குறையுது பார்த்தீங்களா? ஒரு டெம்பரேச்சர் வந்து 27 டிகிரிக்கு வந்துருச்சுன்னா கிறிஸ்டலைன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அதை எடுத்து திருப்பி 42 டிகிரிக்கு சூடு பண்ணோம்னா டெம்பர் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, கெட்டி ஆகிடும். அது ஒரு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் ஸ்டேஜில் இருக்கும்னு நினைக்கிறேன் டெம்பர் ப்ராசஸ். ஸோ இப்போ வந்து கிறிஸ்டலைன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சா? இப்போ நம்ம வந்து டெம்பர் பண்ணணும். 42 டிகிரி ஹீட் ஏற்றணும். ஃபுல்லாக ஏற்றி விட்டுறேன்.
42 டிகிரி வந்துருச்சுன்னா டக்குன்னு நம்ம பாட்டை கையில் எடுத்துருவோம். வால்வை திருப்புறதுக்குள்ளே ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா, ஆஹா ஓவர் ஹீட் ஆகுது, பரவாயில்ல ஆகட்டும். 42 தானே. டெம்பர் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, டார்க் சாக்லேட் டெம்பர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க இரு, வாலை மூடிடுவோம். இது எனக்கு தெரிஞ்சு வால்வு ஓப்பன்லேயே இருந்தால் அங்கே எரிபொருள் வந்து தீந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணோம்? இது என்னது, ப்ரெஸ்ஸா? இதில் தான் இந்த ஷேப்பாக மாற்றுறதா? சாக்லேட் வந்து சாக்லேட் ஷேப்புக்கு போடுறது போல். ஸோ இதில் வந்துட்டு என்ன ஃபார்மில் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒன்று போல் சாக்லேட் க்யூப்ஸ், ரெக்டாங்கிள் ஷேப்பில் சாக்லேட் க்யூப்ஸ் வேணும் எனக்கு. அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணுமா? எதை யூஸ் பண்ணி இந்த வீல் யூஸ் பண்ணி திறக்கணும். ஓ நைஸ், வீல் யூஸ் பண்ணி திறந்துட்டேன். இப்போ இதில் வந்துட்டு நான் 100 கிராம் லிக்விடு வந்து இப்போ நான் பண்ணல, அந்த சட்டியிலேருந்து எடுத்து இந்த 100 கிராம் இதில் நான் வந்து ஊற்றணும். காட்டுதா சைடில் ஃபுல்லாக ஊற்று, இன்னும் ஊற்று. சல்லுன்னு வருது. இப்போ குறைச்சிக்கிறோம் ஸ்பீடை. கரெக்டாக 100 கிராம் பர்ஃபெக்டாக பண்ணுறேன். அவ்வளோதான், 100 கிராம். இப்போ இதை என்ன பண்ணணும், க்ளோஸ் பண்ணுமா? ஓ ஓகே, எக்ஸஸாக இருக்கிறத குப்பை தொட்டியில் போடலாம் போல். இந்த குப்பை தொட்டியா? இந்த சட்டியில் எக்ஸஸாக உள்ள இதெல்லாம் குப்பை தொட்டியில் கொட்டிடணும். கொட்டிட்டேன் சார். என்ன பண்ணும், இதை ப்ரெஷ்ஷை மூடணும். மூடிட்டு இதை திறந்து விடணும். இழுக்கிறது தான் பெரும்பாடாக இருக்கு போல். இப்போ மூடிட்டேன். இப்போ இதை வச்சு ஆக்டிவேட் பண்ணுமா? ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த ஷேப்பு க்யூப் ஷேப்பில் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சா இல்லைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவே இந்த லிவர் ஓப்பன் ஆகிடுமா? இந்த சைடில் மணி வச்சுருக்காங்களே, மணி அடிக்குமோ அந்த காலத்தில்? அதே தான். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம மேலே தூக்கி அதை எடுக்கணுமா? அவ்வளோதான். ஃபுல்லாக தூக்கணும் கூட அவசியம் இல்லை நினைக்கிறேன். எடுத்துட்டேன். இப்போ இது என்ன செய்யணும்? ஏதோ ஒன்று இருக்குது, பேக்கேஜிங் மிஷினா? இல்லை ஏன்டா எல்லாத்தையும் திரையப்பட்டு மூடி வச்சுருக்கீங்க? இது வந்து டெக்கரேட்டிங் டேபிளா? ஓ, இங்கே வச்சுட்டு சாக்லேட் டெக்கரேட் பண்ணிக்கலாம் போலயே. இப்போதைக்கு நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லை, பேக் மட்டும் தான் பண்ணுவோம். ஸோ இங்கே வைக்கணும் சாக்லேட்டை வச்சுட்டேன். பேட்டர்ன் இதில் வந்துட்டு என்ன பேட்டர்னில் கவர் பண்ணணும், அதாவது பேக்கேஜ் நம்ம என்ன ஸ்டைலில் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிள் தான், சிம்பிள் ரெக்டாங்கிள் ஷேப்பில் பண்ணி கொடுங்க பாஸ். ஆமாம், இது லிவர் ஆன் பண்ணி விட்டோம்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் பேக் பண்ணி வரும்னு நினைக்கிறேன். கரெக்ட். இது என்ன பண்ணும்? இந்த பக்கத்து ஒன்று இருக்குது. என்னது?
ஷிப்பிங் டோர் மிஷினா? ஷிப்பிங் மிஷின் டோரா? தலையில் வாசிக்கிறேன். இது கதை திறந்துட்டேன். இதுக்குள்ள வைக்கணுமா? வச்சு மூடிட்டு இந்த பட்டனை தொட்டுறணும், அவ்வளோதான். ஓ, ஸோ இந்த மாதிரி பலூன் மாதிரி ஊதி அப்படியே மேலே போயிடும் போல் டெலிவரிக்கு. ஸோ இப்போ இதை யார் வந்து வாங்குவா? சூப்பர்மேன் வந்து வாங்கிட்டு போவாராம் பறந்து வந்து. என்னடா இப்படியே தொங்குது, யாரா வந்து வாங்கிட்டு போவா? ஆ, இதான் ஒன்று வருது, ஏர் பலூன். ஏர் பலூனா இது என்னது ஏதோ சொல்லுவாங்களே, இதுக்கு பேர். ஓ, இதில் வந்து தான் வாங்கிட்டு போவாங்களா? இதுக்கு பேர் என்னது தெரிஞ்சவங்க யாராவது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட பேர் ஏதோ ஒரு பேர் வரும். இந்த பலூனுக்கு பேர் பலூன். பலூன் என்ன அப்படி நிற்கிது? ஆ, இவ்வளோதான் நான் டெலிவரி. சூப்பர். பாருங்க, 110% பர்ஃபெக்டாக பண்ணிடுவோம், வேற மாதிரி. எவ்வளோ? 133? என்னடா வெறும் 133 கொடுத்துருக்கீங்க ஃபண்டு. ஏன் பண்ணுறீங்கடா? இது எதுக்கு ரெஞ்சு? என்ன? ஓ, இங்கே நட்டுக்கிட்டுலாம் கழண்டுச்சுன்னா அதில் டைட் பண்ணி விட்டுட்டே இருக்கும் போலயே. சாரி, கீழே போட்டேன். ஓகே, டைட் பண்ணுமா இதை? ஓகே, டைட் பண்ணிட்டேன். வேறு அங்கேயும் ஒன்று இருக்குது, இதையும் டைட் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்து இதையும் டைட் பண்ணிட்டேன். அவ்வளோதானா? இந்த மிஷின் மட்டும் தானே? இதுக்குமா? இது சுத்த சுத்த அந்த நட்டு போல்ட்டெல்லாம் லூஸ் ஆகிக்கும் போல். ஓகே, அடுத்தவனா ஆர்டர் பண்ணிக்கிறேன். இருடா வரேன். உனக்கு என்னடா வேணும்? மில்க் சாக்லேட்டா? 80 கிராம் மில்க் சாக்லேட் வேணுமா? எக்ஸ்ட்ராவாக வந்து ஆல்மண்ட் 20 கிராம் வந்து ஃபைனாக வேணும்னு கேட்டிருக்கான். சரி சார், பண்ணிடுவோம் சிறப்பாக. இது என்ன மார்ட்டர்? இதை வச்சு என்ன செய்ய? ஓ, அந்த ஆல்மண்டு கேட்டான்ல, அதை வந்து ஃபைனானா நுணுக்கி போடணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக? ஆ, இது இருக்க ஆல்மண்ட். ஆல்மண்ட்னா பாதாம் பருப்பு தானே? ஆமாம், அந்த கடைக்கே உள்ள பாதாம். இதை வந்துட்டு நான் இப்போ போடணுமா? இதில் 20 கிராம், கரெக்டாக 20 கிராம் எடுக்கணும். 20 கிராம் எடுத்துட்டேன்னா இப்போ இதை வந்துட்டு நான் கிண்டு கிண்டின்னு கிண்டணும், உரல் ஆட்டுற மாதிரி கிண்டு கிண்டு கிண்டி ஃபைனாக வர வைக்கணுமா? இப்போ இது என்ன ஸ்டேஜில் இருக்குது? கோர்ஸ் அதான் நுணுக்கியிருக்கோம். இதை இன்னும் நல்லா நுணுக்கணும். இது மீடியம் ஸ்டேஜ் வந்துருச்சு. இது இப்போ இது இன்னும் நல்லா நுணுக்கணும்னா ஃபைன் ஸ்டேஜ் வந்துருமா? இல்லை இன்னும் நல்லா நுணுக்கணுமா? ஆ, ஃபைன். இதுக்கு மேலே நுணுக்கணும்னா இன்னும் மாவாயிடும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அந்த பாட்டை எடுத்து இருங்க, பாட்டை பக்கத்தில் வச்சுக்கிடுவோம்.
ஸோ இந்த சட்டியில் அவங்க சொல்கிறதெல்லாம் அகைன் நம்ம திருப்பி போடணுமா? கொக்கோ பவுடர் இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் தான் சொல்லித் தருவாங்க, அதுக்கப்புறம் சொல்லித் தர மாட்டாங்க நினைக்கிறேன். 22 கிராம். சாச்சூடு சாச்சூடு. ஓல்டன். அதுக்கப்புறம் கொக்கோ பட்டர். ஓகே, அது எவ்வளோ? அதுவும் 22 கிராம். ஓகே, பவுடர்டு மில்க் 18 கிராம். ஓல்டன். 19 போட்டேன், பரவாயில்ல. மில்க்கு பதிலாக சுகர் போட்டேன்னா 19 கிராம், பரவாயில்ல, 1 கிராம் தானே எக்ஸ்ட்ரா சுகர். அதில் என்ன சுகர் வரப்போ தானே. பவுடர்டு மில்க் எங்கே இருக்குது? இதுவா? என்னது மில்க்கு கேனா? கேனில் பவுடராக இருக்குமோ? பவுடர் தானே கேட்டிருக்கான், நான் வந்து லிக்விடில் ஊற்றிட போகிறேன். போட்டு பார்ப்போம். பவுடர் தான் வருது. 18 கிராம் பவுடராக போடணுமா? ஓகே, 18 கிராம். இது கரெக்டாக போட்டேன். ஸோ இப்போ நம்ம ஃபைனாக நல்லா தட்டி வச்சுருக்க மார்ட்டரை வந்து 18 கிராம் 20 கிராம் ஆல்மண்ட்ஸ் பாதாம் பருப்பு 20 கிராம் போடணும். ஓகே, எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நம்ம சாப்பிட்ருவோம். இது கீழே கொட்டிக்கிட்டு இப்போ இதில் வந்து மில்க் சாக்லேட் பண்ணோமா? டெம்பரேச்சர் எதுவுமே காட்டல. Remember to use recipes in the book. Okay, recipes இந்த இருக்குது. ரிசிப்பு இங்கே என்ன கேட்டிருக்கான்? மில்க் சாக்லேட் தானே. கேல்குலேட். ஸோ இதில் கிறிஸ்டலைசேஷன் டெம்பரேச்சர் வந்து 27 டிகிரிலேருந்து 29க்குள்ளே பண்ணணும். டெம்பரிங் டெம்பரேச்சர் 37லேருந்து 42. ஸோ ஓவரால் டெம்பரேச்சர் அந்த ஃபஸ்ட்டு பண்ணுறது வந்து 45 டிகிரி பண்ணணும். இதை பின் பண்ணிக்கிறேன். பரவாயில்ல, பின் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதை வந்து ஹீட்டர் வால்வை வச்சு எவ்வளோ 45 டிகிரி, 45 டிகிரி வந்து நம்ம ஹீட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு 45 டிகிரி நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அதை லிக்விட் ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் 29 டிகிரி வரைக்கும் அதை கூலாக விடணும். அதுதான் கிறிஸ்டலைசேஷன் டெம்பரேச்சரு. அதுக்கப்புறம் அது கூலானதுக்கப்புறம் திருப்பி நம்ம 37 டிகிரிக்கு ஹீட் பண்ணணும். அப்போ தான் அது ஒரு ஃபார்முக்கு வரும். ஐயோ, இது எங்கடா வச்சேன்? ஏய் கையில் தான் இருக்கா? இப்போ சரி ஏற்றிடுவோம். கிண்டணும், இது கிண்டணும். கிண்டினா தான் அந்த ஹீட் ஆகாது. 45 டிகிரி வந்துருச்சா? ஓகே. ஐயோ, ஒரு ஹீட் ஆயிடுச்சுன்னா அப்பாடா. இப்போ இந்த லிக்விட் ஃபார்ம் வந்துருச்சா? இதை வந்து 29 டிகிரி வரைக்கும் கூலாக விடணும். வால்வ் ஆஃபில் தான் இருக்குது. இப்போ 29 டிகிரி கூல் ஆகணுமா? வெயிட் பண்ணுவோம். 29 டிகிரிஸ் கூல் ஆகட்டும். இதை நான் எடுத்து கையில் வச்சுக்கிறேன். ஸ்பச்சுலா இந்த கையில் வச்சுக்கிறேன். திருப்பி டெம்பரிங் ப்ராசஸ் அப்போ ஹீட் ஆச்சுன்னா கிண்டி விடணும்.
32 வந்துருச்சா? இன்னும் ஒரு 29 கிட்ட வந்துருச்சுன்னா டெம்பரரி முடிஞ்சிடும். சாரி, கிறிஸ்டல் முடிஞ்சிடும். ஸோ இதுலேயே என்னென்ன தேவைன்னு போட்டிருக்கோம். டெம்பர் நம்மளுக்கு வந்து எஸ் சொல்லியிருக்கானா. ஸோ டெம்பர் ப்ராசஸ் பண்ணணும், கிறிஸ்டல் ப்ராசஸ் பண்ணச்சு, கிறிஸ்டலைஸ்டு ப்ராசஸ் பண்ணணும். ஸோ இதில் இதெல்லாம் அவன் கேட்டிருக்கானோ அதை மட்டும் நம்ம பண்ணணும். இது சப்போஸ் அங்கே நோன் இருந்துச்சுன்னா நம்ம பண்ண தேவையில்லை அந்த மாதிரி. ஸோ கீழே நல்லா இறங்கிருச்சா. இப்போ இதை நல்லா வந்து ஹீட் பண்ணணும். ஃபுல்லாக வாழ்வை திறந்து விட்டு ஃபுல் ஹீட் 37 டிகிரி வரணும். இப்போ ஹீட்டு ரெடியாக வச்சுக்கிறேன் கையில். ஹீட் ஆச்சுன்னா கிண்டி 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 விட்ருவோம். ஓகே, 32, 33, 34 வந்துருச்சு வந்துருச்சு. 37 டெம்பர் வந்துருச்சு. இதையும் வைக்க இடம் இல்லையா? இதை வால்வ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ டெம்பர்டுன்னு வந்துருச்சு. ஓகே, இப்போ இதெல்லாம் பண்ணாமலே நம்ம கொடுக்கலாம். ஆனால் இங்கே இவன் கேட்டிருக்கானா எஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ டெம்பர் பண்ணாமலே கொடுக்கலாம், கிறிஸ்டலைஸ் பண்ணாமல் சும்மா ஹீட் ஆக்கி லிக்விட் ஃபார்ம் ஆக்கி அப்படியே நம்ம சாக்லேட் பாரை கூட பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு ரெப்புடேஷன் குறைச்சிருவான். இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெப்புடேஷன் வந்து குறைக்கிற மாதிரி இருக்கும். காசு கீசு கம்மியாக கொடுப்பானா இருக்கும். நான் கேட்டதை பண்ணி கொடுக்காம உன் இஷ்டத்துக்கு கொடுப்ப அப்படின்றாங்க. அப்புறம் நீ இஷ்டத்துக்கு கொடுப்ப, நான் வாங்கி தின்னுமா? 100 கிராம் ஏற்றணும். இந்த லெவலில் 100 கிராம் தானே இருக்குது இல்லையா? ஆமாம், இன்னும் கொஞ்சம் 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 இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். 100 கிராம் ஏற்றியாச்சா? இப்போ இதில் என்ன எக்ஸ்ட்ரா இருக்கிறத இதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், ஊற்றிட்டு வச்சுருவோம். இப்போ இதை மூடணும் கரெக்டாக. மூடிட்டு இந்த லிவர் இழுத்து விட்டோம்னா ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அது சைடில் இந்த நட்டு போல்ட்டுலாம் லூஸாக இருந்துச்சுன்னா இந்த ஆப்ரேஷனல் ஸ்டேட்டஸ் வந்து கம்மியாக காட்டும், மிஷின் ஓடாது. அதை அப்பப்போ டைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டைட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் மிஷின் ரன் ஆகிட்டே இருக்கும். நம்ம அடுத்தடுத்து சாக்லேட் பண்ண முடியும். மணி அடிச்சிருச்சா? இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடும். ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு எட்ரா சாக்லேட்டை இப்போ எடுத்துகிட்டு போய் இதை பேக் பண்ணுமா? பேக்கிங்லாம் அவங்க பெருசாக இப்போதைக்கு எதுவும் சொல்லலை, அப்படியே சேம் பேட்டர்ன்லேயே பேக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ பேக் பண்ணி ரெடியாக வந்துடும். சாக்லேட் வந்துருச்சு. இப்போ போயிட்டு அந்த பலூனில் கட்டி பறக்க விடணும். சாச்சு ப்ரெஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படி ஊதி மேலே அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்புறம் அந்த பலூன் கரை வந்து எடுத்துகிட்டு போயிடுவான். இருங்க, அந்த பலூன் எங்கேருந்து வரான்னு பார்ப்போம். திடீர்னு ஸ்பானாகி வருது. ஏய், எந்த வருது? கீழேருந்து, இங்கே கீழேருந்து வருதோ? திடீர்னு ஸ்பான் ஆகாமல் அந்த இடத்துலேருந்து வர மாதிரி வச்சுருக்காங்க போல்.
இது வந்து எடுத்துகிட்டு போயிடுவான். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பெர்சன்டேஜ் கணக்கில் நம்ம எப்படி பண்ணி கொடுத்துருக்கோன்றதை பார்க்கலாம். ஏன்னா அது கீழே வருதா நான் மேலே போகிறேன்னா, எனக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு நான் மேலே பலூன் கிட்டே போகிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ரிஃபைன்டு பர்ஃபெக்டாக பண்ணிட்டோமா? போடு, 108% பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்மண்டு தான் எக்ஸ்ட்ராவாக கேட்டது. நல்லா ஃபைனாக அரைச்சி கொடுங்கன்னு அரைச்சி தரமாக செஞ்சு கொடுத்துருக்கோம், தரமாக. ஓகே, இப்போ 225 ரூபா கொடுத்துருக்கான். ஸோ ரெப்புடேஷன் ஏற ஏற நம்மளுக்கு அமௌண்ட்டு ஃபண்டு வந்து ஏறும்னு நினைக்கிறேன். Need to be more powerful, need to be more popular. Reputation level ஏற்றணுமா? Popular ஆகி அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த chocolate factory எபிசோடு வந்து இந்த சீரிஸ் வந்து நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு விளையாட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையோ, உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக chocolate factory வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். See you in the next video. Bye.